இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே சேனலின் எண்பத்தி மூணாவது செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஆவிக்குரிய காரியங்களை இந்த யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் தேவன் தம் மக்களுக்கு வாக்களித்த நல்ல தேசமாகிய கானான் தேசமும் அதன் நன்மைகளும் வளங்களும் உள்ளடங்கும். கடந்த செய்தி எண்பத்தி ரெண்டில் நாம் கானான் தேசத்தை பற்றிய அறிமுகத்தை பார்த்தோம். பழைய ஏற்பாட்டில் கர்த்தர் ஆபிரகாமை கானான் தேசத்திற்கு அழைப்பதை பார்க்கிறோம். ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து பழைய ஏற்பாட்டின் இறுதி வரை கர்த்தர் எத்தனை தடவை திரும்ப திரும்ப அந்த தேசத்தை முக்கியப்படுத்தி குறிப்பிடுகிறார் என்று நீங்கள் நினைவு கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். தேசம், தேசம், உங்கள் பிதாக்களுக்கு நான் வாக்குத்தத்தம் பண்ணின தேசம், ஆபிரகாமுக்கு, ஈசாக்குக்கு, யாக்கோபுக்கு உங்களுக்கு நான் வாக்குத்தத்தம் பண்ணின தேசம், நான் உங்களை அந்த தேசத்திற்கு கொண்டு வருவேன் என்று கர்த்தர் வாக்களிப்பதை பார்க்கின்றோம். ஏனென்றால் உருவகமாக பேசுவதானால் தேவனுடைய நித்திய திட்டத்தின் மையம் தேவாலயத்தையும் நகரத்தையும் உடைய நிலமே, தேசமே. ஆவிக்குரிய அடையாளத்தின்படி இந்த தேசம் எல்லாம் உள்ளடங்கிய கிறிஸ்துவை குறிப்பிடுகிறது. அதாவது கிறிஸ்துவே இந்த தேசத்தின் நிஜமாக இருக்கிறார். கானான் தேசம் நிழலாக இருக்கிறது. மேலும் கிறிஸ்துவை அடையாளப்படுத்துகின்ற அநேக காரியங்களை நாம் வேதத்தில் பார்க்கின்றோம். அவை ஒவ்வொன்றும் கிறிஸ்துவின் அனுபவத்தின் ஏதாவது ஒரு பகுதி அடையாளப்படுத்துகிறது என்பது நாம் அறிந்ததே. குறிப்பாக ரட்சிப்போடு தொடர்புடைய கிறிஸ்துவின் அம்சமாகிய பஸ்கா ஆட்டுக்குட்டி நம் வாழ்வின் ஒரு சிறிய அனுபவம் அல்லது கிறிஸ்துவின் அனுபவத்தின் அல்லது கிறிஸ்துவின் நிஜத்தின் ஒரு சிறிய பகுதி என்று சொல்லலாம். அதே சமயம் நிலம், தேசம் என்ற அம்சமானது மிக மிக முக்கியமானதும் கிறிஸ்துவை பற்றிய மிக பரந்த அனுபவத்தை கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே கிறிஸ்துவை பற்றிய பல்வேறு அனுபவங்களை நாம் கொண்டிருந்தாலும் ஒரு கிறிஸ்தவன் தன் வாழ்நாளில் கிறிஸ்துவே நான் நிற்கின்ற நிலம், கிறிஸ்துவே எனக்கு எல்லாமானார் என்ற அனுபவத்தை நிச்சயமாக கொண்டிருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்துவை பற்றிய எல்லா அனுபவங்களும் இறுதியாக நம்மை இந்த நிலத்தின் அனுபவத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இறுதியில் இந்த தேசத்தில்தான் தேவனுடைய அதிகாரத்தை செயல்படுத்தும் நகரம் எழுப்பப்படுகிறது. அந்த நகரத்திலே தேவனுடைய பிரசன்னத்தை வெளியாக்கும் தேவாலயமானது கட்டப்படுகிறது. அப்பொழுது தேவனுடைய நித்திய திட்டம் நிறைவேறும். இந்த அறிமுகத்தை தொடர்ந்து நாம் இன்று இந்த செய்தியின் மூலமாக கானான் தேசத்தின் பல நன்மைகளில் ஒரு நன்மையை பார்க்க போகின்றோம். அந்த முதலாவது நன்மையானது கானான் தேசமானது மிக பரந்தது, மிக மிக விசாலமானது என்பதாகும். மீண்டும் சொல்கிறேன், கானான் தேசமானது மிக பரந்தது, மிக மிக விசாலமானது என்பதாகும்.
வசனம் கூறுகிறது, யாத்திராகமம் மூன்று எட்டு, அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். இங்கு சொல்லப்பட்ட நலமுமான தேசத்திற்கு என்பது கானான் தேசத்தை நல்ல தேசம் என்று தேவன் தேசத்துடைய நிலைமையை தன்மையை பாராட்டி சிறந்தது, நல்லது என்று குறிப்பிடுவதை பார்க்கிறோம். பொதுவாக நாம் அநேக காரியங்களை நல்லது, மிக நல்லது என்று சில நேரங்களில் அதன் கனபரிமாணத்தை உணர்ந்து சொல்வதுண்டு. பல நேரங்களில் எதை பார்த்தாலும் நல்லது நல்லது என்று நம்மை அறியாமல் கூறுவதுண்டு. எனவே நமக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு வார்த்தையாக நல்லது என்ற வார்த்தை இருப்பதினால் அதனுடைய உண்மையான தாற்பயத்தை உணராமலும் இருக்கலாம். ஆனால் தேவனை பொறுத்த மட்டில் தேவன் ஏதோ ஒரு காரியத்தை நல்லது என்று கூறுகிறார் என்றால் அது நிச்சயமாகவே நல்லதுதான். மீண்டும் சொல்கிறேன், தேவன் ஒரு காரியத்தை நல்லது என்று சொன்னால் அது எவரும் மறுக்க முடியாத, அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அவரால் அங்கீகரிக்கப்பட்ட நல்லது என்பதே ஆகும். எனவே தேவன் முதலாவது இந்த தேசத்தை நல்ல தேசம் என்று குறிப்பிடுவது நிச்சயமாகவே அந்த தேசமானது நன்மைகளால் நிறைந்த தேசம் என்பதை தேவன் தம்முடைய மக்களுக்கு நம்பிக்கையை ஊட்டும் வண்ணமாக ஒரு ஆசீர்வாதமாக வாக்களிப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த தேசத்தின் நன்மைதான் என்ன? அது நல்ல தேசம் என்று கர்த்தர் சொன்னதால் அதன் நன்மைதான் என்ன? நம்மில் பெரும்பாலோர் கடந்த காலத்தில் இந்த விஷயத்திற்கு அதிக கவனம் செலுத்தவில்லை. அதை வெறுமனே ஒரு நல்ல தேசமாக எடுத்துக்கொண்டு அதன் நன்மைக்கான காரணத்தை ஆராயாமல் அதை அத்துடன் அப்படியே விட்டுவிட்டோம். இந்த தேசத்தின் நன்மைகளை முழுவதும் விவரிப்பது சற்று கடினமானது. அடுத்து வசனம் சொல்லுகிறது, நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். விசாலம் என்றால் பரந்து விரிந்தது என்றும் கூறலாம். எனவே தேசமானது முதலாவது அதனுடைய அளவில் அதனுடைய பரப்பில் பரந்து விரிந்தது, மிக விசாலமானது. ஏற்கனவே சொன்னது போல இந்த தேசம் கிறிஸ்துவை குறிக்கிறது. அந்த தேசத்தின் நிஜம் கிறிஸ்துவே. எனவே கிறிஸ்து அவருடைய விசாலத்தன்மையை எவ்வாறு விவரிக்க முடியும்? நிலம் என்று பூமிக்குரிய பார்வையில் சொல்லும்போது அது இவ்வளவு பெரியது என்று ஒரு அளவீட்டால் சொல்லிவிட முடியும். ஆனால் அதே சமயம் அந்த தேசத்தின் நிஜமாகிய கிறிஸ்துவை அவருடைய விசாலத்தன்மையை சொல்லும்போது எவராலும் அவர் எவ்வளவு நீளமானவர், எவ்வளவு அகலமானவர், எவ்வளவு உயரமானவர், எவ்வளவு ஆழமானவர் என்று விவரிக்க முடியாது. எபேசியர் மூன்றாம் அதிகாரத்தில் பவுல் மிக தெளிவாக கூறுகின்றார், எவராலும் கிறிஸ்துவின் அளவீட்டை சொல்ல முடியாது. உதாரணத்திற்கு சொன்னால் கிறிஸ்துவின் அகலம் என்பது இப்பிரபஞ்சத்தின் அகலத்திற்கு சமமானது. அதேபோல் உயரம் இப்பிரபஞ்சத்தின் உயரத்திற்கு சமமானது. அதேபோல் ஆழம் இப்பிரபஞ்சத்தின் ஆழத்திற்கு சமமானது. அதேபோல் நீளம் இப்பிரபஞ்சத்தின் நீளத்திற்கு சமமானது. சுருக்கமாக சொன்னால் கிறிஸ்து அளவீட்டிற்கு அப்பாற்பட்ட வரம்பற்றவராக எல்லையற்றவராக இருக்கிறார். அல்லேலூயா! நம்முடைய கிறிஸ்து எல்லையற்ற அளவில் நன்மையானவர்.
ஆம் பிரியமானவர்களே, இந்த எல்லையற்ற வரம்பற்ற நல்ல தேசமாகிய கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் நாம் பிரயோகிக்க வேண்டும், நம் வாழ்வில் அனுபவமாக்க வேண்டும். நாம் அனைவரும் பல நேரங்களில் பிரச்சனைகளாலும் பல தேவைகளினாலும் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி இந்த பிரச்சனையை சரி செய்வது, தாண்டி செல்வது, எப்படி இந்த பிரச்சனையை எதிர்கொள்வது, எப்படி இந்த தேவையை சந்திப்பது, இந்த தேவையை சந்திக்க யார் உதவுவார்கள், யாரிடம் உதவி கேட்க முடியும் என்று பல நேரங்களில் நாம் கவலையுடன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று மூன்று, உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். அடுத்த வசனம், இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை தூங்குகிறதுமில்லை. அடுத்த வசனம், கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு மூன்று, அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். சங்கீதம் நான்கு எட்டு, சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். சங்கீதம் ஐந்து பனிரெண்டு, கர்த்தாவே நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். சங்கீதம் ஒன்பது ஒன்பது, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். அடுத்த வசனம், கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறு, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. இவ்வாறு ஏராளமான நம்பிக்கையூட்டும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேவனுடைய வார்த்தைகளை நாம் முழு வேதத்தில் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. எனவே இம்மட்டும் வழிநடத்தினவர் இனிமேலும் வழிநடத்துவார். இம்மட்டும் நம்மை தாங்கினவர் இனிமேலும் நம்மை தாங்க, நம்மை பாதுகாக்க, நம் தேவைகளை சந்திக்க போதுமானவராக இருக்கிறார். நாம் கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்த்தால் தேவன் எவ்வாறு இந்நாள் வரை நம்மை வழிநடத்தினார், பாதுகாத்தார் என்று நாம் அனைவரும் சாட்சி பகிர முடியும். அதே தேவன்தான் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறார். கண்ணிருந்து பார்க்காத, காதிருந்து கேட்காத, வாயிருந்து பேசாத உயிரற்ற கடவுள் நம் கடவுள் இல்லை. நம் தேவனாகிய கர்த்தர் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவராய், மிக மிக விசாலமான பரந்தவராய் எங்கும் வியாபித்திருக்கிறார். எனவே நாம் ஒருபோதும் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் முழுக்க முழுக்க நம் தேவனாகிய கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து கொள்ள வேண்டும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் விசாலமானவர். அவரே நிஜமான கானான் தேசம். மனிதன் வரம்புக்குட்பட்டவன். மனிதனிடம் இருக்கும் அன்பு, பொறுமை எல்லாம் ஒரு வரம்புக்குட்பட்டது. மருத்துவம் ஒரு வரம்புக்குட்பட்டது. அறிவியலும் ஒரு வரம்புக்கு உட்பட்டது. ஏன் பணம் கூட ஒரு வரம்புக்கு உட்பட்டது. ஆனால் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நல்ல தேசமாக, ஒரு துண்டு நிலமாக, மிக பரந்த விசாலமானவராக இருக்கிறார். அவரை எதுவும் தடுக்க முடியாது. அவரை எதுவும் வரம்புக்குட்படுத்த முடியாது. அவர் எல்லையற்றவர், அவர் வரம்பற்றவர். அல்லேலூயா.
சகோதர சகோதரிகளே, இறுதியாக இந்த செய்தியின் மூலமாக கானான் தேசத்தின் ஒரு நன்மையாகிய தேசமானது விசாலமானது, அதாவது கிறிஸ்து விசாலமானவர் என்ற காரியத்தை பார்க்க தேவன் பாராட்டிய கிருபைக்காய் அவரை நாம் துதிப்போமாக. வருகின்ற நாட்களில் தொடர்ந்து இந்த நல்ல தேசமாகிய கானான் தேசமாகிய அவற்றின் நிஜமாகிய கிறிஸ்துவையும் அந்த தேசத்தின் வளங்களையும் நன்மைகளையும் ஒவ்வொன்றாக சுருக்கமாக பார்ப்போம். தேவன்தாமே நம் ஒவ்வொருவரையும் இந்த துண்டு நிலத்தின் நிஜமாகிய எல்லாம் உள்ளடங்கிய கிறிஸ்துவின் அனுபவத்தை கொண்டிருக்க இரக்கம் பாராட்டுவாராக. எல்லா புகழும் துதியும் கனமும் திரியேக தேவனுக்கே. ஆமேன்.